Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம இளையராஜா, வைரமுத்து, எஸ்பி பாலசுப்ரமணியம் இவங்க கூட்டணியில் ஒரு பாட்டு வந்தால் எப்படி இருக்கும்? ஆகா, கற்பனை பண்ணி பார்க்கவே நமக்கெல்லாம் சூப்பராக இருக்குதுல்ல. அப்படி இருக்கிற அந்த நேரத்தில் இவங்க எழுதின ஏராளமான பாடல்கள் தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் ஹிட் ஆகுற அளவுக்கு இருந்துச்சுங்க. அதாவது அந்த எயிட்டிஸ் காலகட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. எஸ்பிபி வந்து அவருடைய அருமையான குரலில் வைரமுத்தனுடைய வரிகளுக்கும் இளையராஜானுடைய இசைக்கும் அவர் கொடுக்குற மாடுலேஷன்ஸும் வச்சு அந்த பாட்டை கேட்கும்போது அந்த நடிகர்கள், திரையில் வர நடிகர்கள் அவங்க உண்மையிலேயே அவங்க தான் பாடுறாங்களா இல்லை இவங்க வந்து பின்னணி பாடியிருக்கிறாரான்னு தெரியாத அளவுக்கு எந்த நடிகராக இருந்தாலும் எந்த கதாநாயகனாக இருந்தாலும் அவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி தான் இவங்களோட காம்பினேஷன் அமைஞ்சிக்கிட்டு இருக்கும். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நவரசநாயகன் கார்த்திக் இருக்கிறார் பாருங்க, அவர் நடிப்பில் வெளியே வந்த ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளியே வந்த நினைவெல்லாம் நித்யா அப்படிங்கிற ஒரு படத்தை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. அந்த படத்தில் வந்து பாட்டெல்லாம் சும்மா சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. கண்ணா பின்னான்னு தமிழ்நாடு அளவில் பேசப்பட்ட அந்த படத்தில் வர்ற பாடல்கள்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒரு வரம் ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாட்டில் வந்து ஒரு வித்தியாசமான லொக்கேஷனில் ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஆக அந்த படத்துடைய பேக் டிராஃப்ட்டும் அந்த பிக்சரைசேஷனும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்த அந்த பாட்டை ஒரு லெவலுக்கு மேலே கொண்டு போய்க்கிடுச்சு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் என்னாச்சுன்னா, அந்த பாட்டை மட்டும் எழுதுறதுக்கு ஸ்ரீதர் என்ன பண்ணாராம், வைரமுத்து சார் நீங்கள் வந்து இந்த ஒரு பாட்டை மட்டும் எழுதி கொடுங்க சார் அப்படின்னு ஒரு அழைப்பு விட நம்ம வைரமுத்து வந்து வைர வரிகளில் அந்த பாட்டை எழுதி கொடுத்துட்டாராம். இப்படி இருக்கிற நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜா போட்டு கொடுத்தாரு பாருங்க ஒரு மெட்டு. இந்த மெட்டை கேட்ட உடனே எல்லாருக்கும் குஜாலாகி ஆகா அது சூப்பர் ஹிட்டாக வரும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ ஹீரோயின் ஆடுறது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அது ரசிகர்களால் ரொம்ப ஈர்க்கப்பட்டுச்சு. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பனிவிழும் மலர்வனம் பாட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த படத்தில் அந்த பாட்டுக்கு முதல்ல வந்து ஒரு சின்ன கிட்டாரு, ஒரு வயலின்னு சொல்லி இந்த இசைக்கருவிகளை கொண்டு இளையராஜா வந்து வித்தியாசமாக ஒரு டியூனை கொடுத்துருப்பாரு. இப்போ ஊடல் ஊடல் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இளையராஜாவோட அந்த பாரம்பரிய புல்லாங்குழல் இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து உள்ளே வந்து ஊறும். அப்படி இருக்கிற நேரத்தில் அப்படி ஒரு அற்புதமான பாட்டை கொடுத்த நம்ம இளையராஜா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தார் பனிவிழும் மலர்வனம். அந்த பாட்டு முழுக்க முழுக்க அந்த லொக்கேஷனுக்கும் அந்த ஹீரோ ஹீரோயினோட முகபாவனை அசைவுக்கும் இன்னைய வரைக்கும் நம்ம தமிழ் ரசிகர்களால் மறக்க முடியாத அளவுக்கு அவங்களோட மனசில் நின்றுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால், ஆமாம் நீங்கள் சொல்லுது சரிதாங்க அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிற அளவில் தாங்க அந்த பாட்டு இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாட்டுக்காக வரவழைக்கப்பட்ட வைரமுத்து எழுதின அந்த வரிகளை கேட்ட நம்ம ஸ்ரீதர் இருக்கிறார் பாருங்க இயக்குனர், அவர் என்ன பண்ணிட்டாராம் அப்படின்னா, சார் நீங்களே எல்லா பாட்டையும் எழுதி இந்த படத்துக்குள்ள பாடல்கள்லாம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு இன்னொரு டிமாண்டு வேற வச்சாராம். அதில் நடந்தது தாங்க அந்த படத்தில் நடந்த பெரிய ட்விஸ்ட். இடையில எஸ்பி அந்த பாட்டில் வந்து பரிகாசம் அப்படிங்கிற ஒரு வரி வரும்போது ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சிருப்பார் பாருங்க. அந்த படத்தோடு அந்த பாட்டோடு ஒத்து போகிற அளவுக்கு பண்ணியிருப்பாருங்க. மொத்தத்தில் இன்னைக்கு கேட்டாலும் அந்த பாட்டு நமக்கு காதுக்குள்ளே சும்மா வந்து தேன் வந்து விழுற மாதிரி ஜிகு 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 ஜிகுன்னு இருக்குங்க.